Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். குலதெய்வத்தின் அருள் எங்களுக்கு இல்லவே இல்லை, குலதெய்வம் இவங்க தான் அப்படின்னு எங்களுக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக ஒரு சில நாட்கள்லையே இவங்க தான் உங்கள் குலதெய்வம்னு உங்கள் கண் முன்னாடி காட்டக்கூடிய நிலைமை உங்களுக்கு ஏற்படும். வீட்டில் துர்சக்திகள் இருந்துச்சுன்னா குலதெய்வம் வீட்டுக்குள் வர முடியாது. அப்போது அந்த துர்சக்திகளை விரட்டி அடிப்பதற்கான ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு பரிகாரத்தை நிச்சயமாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற நிலைமை ஏற்படலை, ஒரு சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடத்த முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களே, நிச்சயமாக குலதெய்வ அருள் நமக்கு நூறு சதவீதம் கிடைத்தே தீரும். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. ஒவ்வொரு குலத்திற்குமே அதை காக்கும் கடவுள்னு ஒரு தெய்வம் இருப்பாங்க. நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்கிறது, நம்முடைய குழந்தைகள், நம்மளுடைய உறவினர்கள் எல்லாருமே போய் குழந்தைகளுக்கு ஒரு மொட்டை அடித்து பொங்கல் வச்சு இவங்க தான் குலதெய்வம் சொல்லிட்டு நம்ம வழி வழியாக வழிபாடு செய்வோம். நிச்சயமாக அது கட்டாயம் இருக்கணும். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வத்தோட அருள் இல்லை என்றால் நம் வாழ்க்கையில் எந்த ஒரு செயலுமே வெற்றி கிடைப்பது மிக மிக கடினம்தான். அதனால வீட்டில் வந்து வீட்டுக்குள் நம் வீட்டுக்குள்ளே வந்து குலதெய்வம் வருவதற்கான ஒரு எளிமையான பரிகாரம் தான். இப்போ முக்கியமாக எங்கள் குலதெய்வம் யாருன்னே தெரியாது. அப்போ நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். குலதெய்வம் யாருன்னு கூடிய விரைவிலேயே உங்களுக்கு ரிசல்ட்டு கிடச்சிரும். இப்போ வீட்டில் வந்து துர்சக்திகள் இருந்துச்சுன்னா குலதெய்வம் வீட்டுக்குள் நுழைய முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். குலதெய்வம் அருள் இல்லைன்னா எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்த முடியாது. குடும்பத்தில் நீ ம நிம்மதி இருக்காது, ஒரு மகிழ்ச்சி இருக்காது. இப்படி உள்ளவங்க இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. குலதெய்வம்ங்கிறது குடும்பத்திற்கு முதன்மையான கடவுள். நமக்கு ஒன்று உடனே அப்படின்னு சொல்லி ஒரு கஷ்டமான நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓடி வரக்கூடிய தெய்வம்னா குலதெய்வம் தாங்க. நம்ம என்னதான் வந்து இஷ்ட தெய்வத்தை ஓடி ஓடி போய் வழிபாடு செஞ்சாலுமே முதல்ல நிற்கிற தெய்வம் நம்மளுடைய குலத்தை காக்கின்ற தெய்வம் குலதெய்வம். அதனால வருஷம் வருஷம் தவறாமல் குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நன்மையே நமக்கு கிடைக்கும். இப்போ குலதெய்வ அருள் இருந்துச்சுன்னா உங்களுடைய குடும்பம் மென்மேலும் சிறப்பாக வளர்ச்சி அடையும். அது உண்மையான நிச்சயமான உண்மைதாங்க. உங்களுக்கு குலதெய்வ அருள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. வீட்டில் துர்சக்திகள், துர்தேவதைகள் இவங்களோட ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள் வர முடியாது. அப்போ அவங்களுக்கு துர்சக்திகள் கிட்ட கட்டுப்பட்டு இருந்துரும். அப்போ இப்படிப்பட்ட நிலைமையில குலதெய்வத்தை நம் வீட்டிற்குள் வர வைப்பதற்கு, குலதெய்வ அருள் நமக்கு கிடைப்பதற்கான ஒரு பரிகாரம் தான். இதுக்கு வந்து ஒரு அஞ்சு பொருள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பரிகாரத்திற்கு ஒரு கண்ணாடி டம்ளர் வேணும். அதாவது முக்கியமான ஒரு பரிகாரம் இது. புது கண்ணாடி டம்ளரை வாங்கிக்கோங்க. ஏன்னா குலதெய்வத்தை நம் வீட்டிற்குள் வரவழைப்பதற்கான ஒரு பரிகாரம். இதை நீங்கள் செஞ்சு செஞ்சு பார்க்கும்பொழுது தான் பலனை நீங்களே சொல்வீங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சுத்தமான ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளரில் வந்து நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. அதில் பன்னீர் ஊற்றிக்கோங்க. பன்னீர் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க பன்னீரோட. அதோட ஒரு கொத்து வேப்பிலையை நீங்கள் சேர்த்துக்கோங்க அந்த கண்ணாடி டம்ளரில். அதோட ஒரே ஒரு மயிலிறகு வேணும். இதுதாங்க மிக மிக முக்கியமானது. இந்த மயிலிறகு அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கொண்ட ஒரு திங்ஸ். அதனால அந்த வே அந்த வேப்பிலையோட இந்த மயிலிறகையும் சேர்த்துக்கோங்க, தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஹாலில் வச்சுருங்க. எல்லாருமே வந்து போகிறவங்க பார்க்குற மாதிரி கண்ணில் படுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வச்சுருங்க. ஆனால் முக்கியமாக நம்ம வீட்டு குழந்தைங்க வந்து கை தட்டி எந்த ஒரு இதுவும் வந்துடக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. வரவேற்பறையில் ஹாலில் வச்சுருங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று இது தவறாமல் நீங்கள் இதை வந்து நீங்கள் செய்யணும். இருபத்தி ஓரு வெள்ளிக்கிழமைகள் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்பேற்பட்ட குலதெய்வ கட்டும் உடைந்து விடும். குலதெய்வம் வீட்டுக்கு வர முடியலை, வெளியவே நிற்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, குலதெய்வ அருள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, குலதெய்வம் யாருன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. குலதெய்வம் தெரியாதவங்களும் இதை தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால குலதெய்வம் நிச்சயமாக அருள் கிடைக்கும். இப்போ இதை வந்து வெள்ளிக்கிழமையில இதை நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மாதிரி செஞ்சிட்டே வாங்களேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யும் பொழுது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பொருள்லாம் எடுத்துட்டு புது பொருளை நீங்கள் மாற்றி வைக்கணும். அதில் உள்ள தண்ணீரை வந்து செடி கொடிகளுக்கு ஊற்றிருங்க, கால்படாத இடத்துல ஊற்றிருங்க. இந்த பொருட்கள் எல்லாத்தையும் புதுசாக நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாற்றிக்கிட்டே இருக்கணும். புதுசாக வேப்பிலையை மாற்றணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் மாற்றிட்டே இருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் உண்டாகும். எப்பயுமே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்துச்சுன்னா அந்த இடத்துல நல்ல சக்திகள் எல்லாமே வந்து உட்கார ஆரம்பிக்கும். அப்போ நல்ல சக்திகள் உட்கார ஆரம்பிச்சிச்சுன்னா நமக்கு என்றைக்குமே வந்து நல்லதுதான் நடக்கும். அதனால கெட்ட சக்திகள் வீட்டுக்குள் நுழைய முடியாது. அதனால வீட்டை விட்டு வெளியே நிற்கிற குலதெய்வம் வீட்டுக்குள் கண்டிப்பாக வரும். இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. குலதெய்வத்தின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கப்பெறும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து எந்த ஒரு பரிகாரமுமே நான் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே கிடைக்கல அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. எந்த ஒரு பரிகாரமே நம்ம கரெக்டாக நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக அதுக்கு நமக்கு பலன் கிடைத்தே தீரும். யாருக்கெல்லாம் எங்களுக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், குலதெய்வ அருள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா எந்த ஒரு தெய்வத்தின் அருள் நமக்கு முழுமையாக வேண்டும், அதோட இந்த குலதெய்வத்தின் அருள் நமக்கு இருந்தால் அனைத்துமே வசமாகும். தொடர்ந்து அதிதி பைரவி ஆன்மீக யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி.